நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அழகுமிகு சுந்தரி, அன்பு கூர்ந்து நீ யாரென்று சொல். என் புறக்கண்கள் உன் பேரொளி முகத்தை காண்பதற்கு சக்தி பெறவில்லை. அம்மா, உன்னை தரிசிப்பதற்கு சக்தி தா.
மைந்தா, என் ஒளிமுகத்தை காண்பதற்கு ஞான கண்கள் வேண்டும் அப்பா.
எப்படியாவது உன்னை பார்க்க எனக்கு அருள் தா. ஆமாம், நீ யார் தேவி?
என் பெயர் லக்ஷ்மி. வாழ்வை வளமாக இயங்க வைக்கும் ஆதார சக்தி நான். ஆனந்தம், அமைதி அனைத்தும் நானே. நானே விஞ்ஞானம், விவேகமே நான் தான். படிப்பும் நான், அதை படிப்பிப்பதும் நான் தான். நான் பிரம்மாண்டத்தின் இயக்க சக்தி. பிரம்மாண்டம் முழுவதுமே இயங்க என்னருள் வேண்டும். ஏனெனில் பரபிரம்மத்தின் சக்தி லக்ஷ்மி, மாயா, பிரகிருதி அனைத்தும் நான்.
ஹே பொருளின் வடிவே, ஹே மகாலட்சுமி, ஹே ரத்ன பத்மமே, ஹே செல்வமே, தாம் பகவான் நாராயணனின் ஆக்க சக்தி. தாம் முழுமையான சிருஷ்டியை நடத்தி பிரம்மாண்டங்களை அம்மா நீதான் வளர்க்கிறாய். அம்மா, உனக்கு என் வணக்கம்.
அரக்கர் வேந்தே, அனைத்தையும் ஆட்டி வைக்கும் ஆதார சக்தி.
அது கூட தெரியாதவன் என்ற எண்ணமா? பலி அனைத்தையும் உணர்ந்தவன். இனிமேல் அவள் அகிலத்துக்கல்ல, நம் அசுரர்களுக்கு ஆதாரமாவாள்.
அகிலம் அனைத்துக்கும் அருள் தரும் ஈஸ்வரி, அம்மா உனக்கு என் வணக்கம். அம்மா, உன் தரிசனத்தால் புனிதமானேன். அம்மா, உன்னை பற்றி இன்னும் நான் அறிய வேண்டும். அன்பு கூர்ந்து விளக்கமாகச் சொல்.
ஹே பார்கவ சுக்ரா, ஹே தேவகுரு பிரகஸ்பதி, ஹே தேவரிஷி நாரதா, அனைத்தும் நான் ஒன்றே. மேலும் என் சக்தியால் பலவாறாக தோன்றுகிறேன். அகிலம் காக்க வெளிப்பட்டேன்.
நானே சர்வமங்களா, சண்டிகா, அஷ்டபுஜ காளி, பிரத்யங்கிரி அபராஜிதா, பிராணசக்தி, யோக சக்தி, சித்ரா அன்னபூர்ணா, சீத்தல விஜயா, வனதேவதையின் வடிவில் அனைத்துமாய் இருக்கிறேன். மாதா மகாகௌரி, ஆதி நவதுர்கையும் நான். நான் வைகுண்டத்தில் மகாலட்சுமி, சொர்க்கத்தில் சொர்க்கலட்சுமி, பாதாளத்தில் பாதாள லட்சுமி, பூமியிலே ராஜலட்சுமி, ஒவ்வொரு இல்லங்களிலுமே கிரகலட்சுமி. நானே அஷ்டலட்சுமி என்ற வடிவில் உயிர்களுக்கு உயிர், சக்தி, செல்வம், கல்வி எல்லாம் தருகிறேன். எங்கெல்லாம் சூரிய ஒளி இருக்கின்றதோ அங்கே இருளே இருக்காது. அதை போல எங்கே நான் இருக்கின்றேனோ அங்கே இல்லாமை இயலாமை எதுவுமே இருக்காது. அந்த இடமே பொலிவோடு காட்சி தந்து வளர்ச்சியுடன் தனதானியங்கள், சுகபோகங்கள், செல்வமெல்லாம் குவிகின்றது.
ஹே ரூபசுந்தரி, பலி எனது விருப்பம். அம்மா, நீ உடனே அசுரலோகம் வர வேண்டும். ஏனெனில் அசுரலோகமே தன தானியங்கள், சுகபோகங்கள், செல்வமழை பொழிவுகள் உண்டாக எம்மோடு நீ வந்து பாதாள லட்சுமியாக இருந்து விடு. அன்பு கூர்ந்து அன்னையே, நீ வந்தால் துக்கமும் துயரமும் ஓடிவிடாதா? ஆகையால் ஹே ரூபசுந்தரி, இப்போதே எங்களுடன் பாதாளம் வந்துவிடு. நீ எம்மோடு வருவதால் அசுரலோகம் பூமண்டலத்தில் தலைமை வகிக்கும்.
இதெல்லாம் நடக்குமா என்ன?
முடிந்ததை தான் சொன்னேன் தேவேந்திரா. பலி தனது வலிமையால் அந்த ரூபசுந்தரியுடன் அசுரலோகம் செல்வேன். அதற்கு பதிலாக இப்போது நீ சமுத்திரத்தில் இருந்து வெளிப்படும் அனைத்தையும் எடுத்துக்கொள். எனக்கு மட்டும் லட்சுமி ஒருவள் போதும். என்ன தேவேந்திரா, என் மீது பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் அதை இங்கே சமுத்திரம் கடைவதிலே குறுகிய நோக்கத்துடன் காட்டிவிடாதே. தீர்க்க வேண்டியதை பிறகு தீர்த்து கொண்டு விடு.
ஏ ரூபசுந்தரியே, உனக்கு நான் அறைகூவல் விடுகிறேன். இப்போதே என்னுடன் நீ அசுரலோகம் வந்துவிடு.
அரக்கர் வேந்தர் பலியே, வற்புறுத்தலுக்கு நான் வசப்பட முடியாது. உழைப்பவர்கள் என் வசப்படுபவர்கள்.
ஏ லட்சுமி, உன்னுடைய அவதாரம் எமது அசுரர்களின் வலிமை மிக்க உழைப்பினால் வந்தது. நாங்கள் சமுத்திரத்தை கடையாமல் இருந்தால் உன்னுடைய வெளிப்பாடு எவ்வாறு நிகழுமாம்? ஆகையால் எம்மிடம் அலட்சியம் கூடாது, சிறிதும் தயங்காது. இந்த பலியின் அழைப்புக்கு வளைந்து கொடு. எம்முடன் நீ பாதாளம் வந்துவிடு.
இல்லை மகனே.
இல்லை என்ற சொல்லை என் செவிகள் கேட்டதில்லை. இனியும் வர மறுத்தாயானால், என் பேச்சை எதிர்த்தாயானால், பலி உன்னை வன்முறை வழியில் அசுரலோகம் எடுத்துச் செல்வான்.
பார்க்கலாம் உன் வன்முறையின் வலிமை என்னவென்று.
தெரிகிறது. அமைதியாக நீ எம்முடன் அசுரலோகம் வரப்போவதில்லை. மாயக்காரி போலும்.
பலி, நான் மாயக்காரிதானப்பா. ஹே அரக்கர் வேந்தே, வலிமைக்கேற்ற விவேகமில்லையே, மூடனை போல் நடந்து கொள்கிறாய். காற்று வீசுவதை உன் கை கட்டுப்படுத்துமா? நறுமணத்தை உன் கை பிடித்து வைக்குமா என்ன? ஏன் மின்னலை உன் கை வீசக்கூடாதென்று தடுக்குமா? முடியாதே.
மிரட்டி பேசி என்னை மடக்க பார்க்காதே சுந்தரி.
முடவன் என்று முன்பே தெரிந்துவிட்டது. பொறுமையோடு பேசினி மைந்தா.
பலி என்னை உயர்த்துவதற்கு அசுரலோகம் புறப்படு.
உயருவது ஒழுக்கத்தினால் மைந்தா. பணிவுடன் நடப்பவர்கள்தான் உயர்வார்கள். பணிவு என்பது உனக்கு இல்லவே இல்லை.
ஏ தேவி லட்சுமி, பார் உன்னை. இவர்களெல்லாம் இருக்கும் போதே அசுரலோகம் எடுத்துச் செல்வேன். பலி என்னை நீ பயமுறுத்துவதற்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கவில்லை. அந்த தேவியை பிடித்து கட்டுங்கள்.